ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மல்டிமீட்டரை யூஸ் பண்ணி எப்படி எல்லாத்தையும் செக் பண்ணுறது, எப்படி கரண்ட்டை மெஷர் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம் நம்மளோட தாய்மொழியான தமிழில். மல்டிமீட்டர்ஸை வச்சு எல்லா எலக்ட்ரானிக் காம்பனண்ட்டும் கரெக்டாக ஒர்க் பண்ணதா, எப்படி இருக்குது, அதோட ஸ்டேட்டஸ் என்னன்றதை செக் பண்ணிடலாம். அதோட பவர் எவ்வளோ வருது அப்படின்றத மெஷர் பண்ணிடலாம். இந்த மல்டிமீட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஹோல் மூணு ஹோல்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெட்டு. பிளாக் வந்து பார்த்திங்கன்னா மைனஸ்ஸு, ரெட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாசிட்டிவ். ஸோ இதில் கீழே இருக்கிற இந்த ரெண்டு பின்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். கீழே வந்து பிளாக்கு, மேலே வந்து ரெட்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பல விதமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்றதை பார்ப்போம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா D C voltage, A C voltage, amp, அடுத்தது டென் ஆம்ப்ஸு, that means ஆம்ப்ஸ்னால் current. அடுத்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டிரான்சிஸ்டர் செக் பண்ணுறது, ட்ரான்ஸ் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பல்ஸ் ஜென்ரேட்டர் செக் பண்ணுறது, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பஸர் மோட், பீப் மோட், இது ரொம்ப முக்கியமான ஒரு மோடாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ரெசிஸ்டர் செக் பண்ணுற ஒரு மோடு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருக்க எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ செக் பண்ணி பார்ப்போம். அட் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏசி வோல்டேஜ் செக் பண்ணுவோம். அதாவது நம்ம வீட்டுக்கு வர்ற கரண்ட்டு, வீட்டுக்கு வர்ற கரண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பது வோல்ட் வந்து நம்ம வீட்டுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரேஞ்சஸ் இருக்குது, ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா இரநூறு, இன்னொன்று பார்த்திங்கன்னா எழுநூற்றம்பது. இரநூறு பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பதை விட கம்மி தான். ஸோ அதனால் எழுநூற்றி ஐம்பது அப்படின்ற அதிகப்படியான வேல்யூ வந்து செட் பண்ணிக்கிறேன். செட் பண்ணிவிட்டு இப்போ ப்ளக் ஹோல்டரில் ரெண்டு டெர்மினலையும் வச்சு சுவிட்ச் போட்டு நான் இந்த சுவிட்ச் போட்டு நான் எவ்வளோ வோல்டேஜ் காட்டுது அப்படின்றத நான் உங்களுக்கு மெஷர் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் இரநூத்தி இருபத்தி மூணு வோல்டேஜ் காட்டுது. அதாவது இரநூத்தி இருபத்தி மூணு வோல்டேஜ் காட்டுது. என்னோடய வீட்டில் வந்து இரநூத்தி இருபத்தி மூணு வோல்டேஜ் வந்து இப்போதைக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டிசி வோல்டேஜ் செக் பண்ண வரோம். டிசி வோல்டேஜ் இந்த மாதிரியான சிம்பிள் இருந்ததுன்னா டிசி வோல்டேஜ் அப்படின்னு அர்த்தம். இதில் பார்த்தீங்கன்னா இரநூறு எம்மு, ரெண்டாயிரம் எம்மு, டுவெண்ட்டி, டூ ஹண்ட்ரடு, அடுத்தது தௌசண்ட் வோல்ட்டு. இதில் வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி வோல்ட்டில் வந்து செட் பண்ணுறேன். ஏன் டுவெண்ட்டி வோல்ட்டில் செட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேப்டாப்போ நான் லேப்டாப்போட சார்ஜர் வந்து பக்காவாக ஒர்க் ஆகுதா அப்படின்றத செக் பண்ண போகிறேன். இது பார்த்தீங்கன்னா லேப்டாப் சார்ஜரு. எல்லா லேப்டாப் சார்ஜரும் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வோல்ட் பவர் சப்ளை கொண்டது. இதை வந்து நான் எப்படி செக் பண்ண போகிறேன் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ளக் ஹோல்டரில் கனெக்ட் பண்ணி சுவிட்ச் போட்டுருவேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கனெக்டரில் சென்டர் சைடு இந்த ஹோல் இருக்கு இல்லையா, நடுவில் ஹோல் இருக்கு இல்லையா, இந்த ஹோலில் வந்து இந்த சென்டரில் இருக்கிற ஹோலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாசிட்டிவ் வரும். வெளிப்புறமாக இருக்கிற இடத்துல கனெக்டரில் பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் வரும். ஸோ நான் ப்ள இது சிகப்பை எடுத்து நடுவில் வச்சிடுறேன், மை இது பிளாக் எடுத்து சைடில் வச்சு நான் இப்போ செக் பண்ண போகிறேன். இப்போ சுவிட்ச் போடுறேன்.
சிகப்பு எடுத்து பாசிட்டிவ் எடுத்து நடுவில் வச்சுட்டேன். மைனஸ் வந்து வெளிப்புறமாக வச்சு செக் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நம்ம வேல்யூவை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ரீடிங் வந்து மாறுது. இப்போ கொஞ்சம் ஸ்டேபிளாக ஸ்டடியாக கொஞ்சம் ஆறுறதுனால மாறி மாறி காட்டுது. இப்போ ஸ்டேபிளாக வச்சு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு அப்படின்றத காட்டுது, எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுன்னு காட்டுது. அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பத்தொம்பது வோல்ட்டை நெருங்குது அப்படின்றதுனால என்னோட பத்தொம்பது வோல்ட் சார்ஜர் வந்து கரெக்டாக இருக்குது, கரெக்டாக ஒர்க் ஆகுது அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது இது மூலயமா வந்து லேப்டாப் சார்ஜர் எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மள நான் ஒரு லேப்டாப்போட மதர் போர்டு எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே சார்ஜர் அப்படியே கனெக்ட் பண்ணி அது உள்ளார பவர் சப்ளை, மதர் போர்டுக்குள்ளார பவர் சப்ளை போதான்னு பார்க்க போகிறோம். இதுதான் அடாப்டர். இந்த அடாப்டரில் வந்து நான் இப்போ கனெக்ட் பண்ணுறேன். ஸோ கனெக்ட் பண்ணியாச்சு. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா அடாப்டர் பின், இந்த அடாப்டர் பின்னில் தான் நம்ம ஒன்று ஒன்றா வந்து செக் பண்ண போகிறோம். இதில் அந்த பிளாக் கலர் டெர்மினலை எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து மைனஸ் தான் நம்ம பவர் கொடுக்கணும். ஸோ மைனஸ் இதில் இல்லைன்ற மைனஸ் வந்து நான் அப்பப்போ தேடிட்டு இருக்க முடியாதுன்ற காரணத்தினால நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு கிரவுண்ட் கொடுத்தா எனக்கு கரெக்டாக இருக்கும். கிரவுண்ட் எந்த இடத்துல வந்து பாஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட கனெக்டரோட இந்த பிளாக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளாக்கை தான் வந்து நான் கிரவுண்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான இடங்கள், இந்த மாதிரியான பின்ஸில் வந்து எனக்கு கிரவுண்ட் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான இடத்துல வந்து ஸ்டேபிளாக நான் பிளாக்கை வச்சுக்கிட்டு ரெட்டை மட்டும் எந்தெந்த இடத்துக்கு தேவையோ அந்தந்த இடத்துல மாற்றி மாற்றி வச்சு நான் செக் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ என்ன வந்து என்ன பண்ண போகிறேன்னா அந்த பிளாக்கை கொண்டு போயிட்டு அந்த அடாப்டரோட மேல் பகுதியில் வச்சுட்டு இந்த ரெட்டை மட்டும் வச்சு நான் செக் பண்ண போகிறேன். அப்போ இப்போ நான் வந்து மல்டிமீட்டரை வந்து உங்கள் கண் முன்னாடி வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இருபது வோல்ட் செட் பண்ணிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு பின்னை வந்து செக் பண்ணுறேன். அந்த பேக் சைடில் இருக்க அந்த பின்ஸில் ஃபஸ்ட்டு பின்னை வந்து செக் பண்ணுறேன். முதல் பின்னை செக் பண்ணோம், வோல்டேஜ் வரலை, எந்த இதுவுமே ரியாக்ஷனுமே இல்லை. அடுத்தது செக் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி எண்பத்தி மூணு பர்சன்டேஜ் அப்படின்னு காட்டுது. அப்படின்னா என்னோட லேப்டாப்போட பவர் சப்ளை, சார்ஜரோட பவர் சப்ளை கரெக்டாக என்னோட லேப்டாப்புக்கு வருது. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை ரிமூவ் பண்ணி எட்டா எடுத்து வச்சிருவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெப்பாசிட்டர், இண்டக்டர், ரெசிஸ்டர் இது மூணுமே வந்து மதர் போர்டில் அதிகமாக இருக்கக்கூடிய காம்பனன்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசர் மோடில் வச்சு தான் நம்ம இப்போ செக் பண்ண போகிறோம். கெப்பாசிட்டர் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான கெப்பாசிட்டர் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலாரிட்டி இருக்கிற கெப்பாசிட்டர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா போலாரிட்டி இல்லாத கெப்பாசிட்டர். போலாரிட்டி இருக்கிற கெப்பாசிட்டர் அப்படின்னா ப்ளஸ் மைனஸ் அப்படின்ற சிம்பிள் இருக்கும். போலாரிட்டி இல்லாத கெப்பாசிட்டர் அப்படின்னா ப்ளஸ் மைனஸ்ன்ற சிம்பிள் எதுவுமே இருக்காது. ஸோ இப்போ நான் போலாரிட்டி கெப்பாசிட்டர் செக் பண்ண போகிறேன் அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா போலாரிட்டி இருக்கிற கெப்பாசிட்டர் ஃபஸ்ட்டு பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஷேடு அடித்த மாதிரி இருக்குது, அதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ், ஷேடு அடித்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ். இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா நான் இப்போ கொண்டு போயிட்டு என்னோட மல்டிமீட்டரில் பசர் மோடுக்கு வைக்க போகிறேன். இப்போ நான் ரொட்டேட் பண்ணி நான் பசர் மோடில் வச்சு காட்டுறேன். எது வந்து பசர் மோடுன்றது கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த இடம் இருக்குல்ல, இதை தான் பசர் மோடுன்னு சொல்கிறேன். ஏன் இதை பசர் மோடு அப்படின்னு சொல்கிறேன்னா இப்போ இந்த மோடில் வச்சுட்டு ரெண்டு டெர்மினலையும் ஒன்றா வச்சு பார்த்தேன் அப்படின்னா எனக்கு ஒரு பீப் சவுண்ட் வரணும். பீப் சவுண்ட் வந்தால் தான் என்னோட பஸர் மோடில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ நான் ரெண்டு டெர்மினலை வச்சு பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பீப் சவுண்டு வருது. ஸோ இப்போ இப்போ நான் வந்து செக் பண்ணலாம். இப்போது எனக்கு நான் ஒரு கெப்பாசிட்டர் கெப்பாசிட்டரை பொறுத்த வரைக்கும் கெப்பாசிட்டர் நான் செக் பண்ணும்போது எனக்கு பீப் சவுண்டு வந்தது அப்படின்னா கெப்பாசிட்டர் வீணாக போயிடுச்சு, இது மாதிரி வந்து ஃபால்ட்டியாக இருக்குது, கெப்பாசிட்டர் வந்து ஃபால்ட்டியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பீப் சவுண்ட் எதுவுமே வரல. இந்த கெப்பாசிட்டர் செக் பண்ணிட்டேன். அடுத்து இன்னும் ஒரு ஃபால்ட்டியான கெப்பாசிட்டர் நான் இப்போ உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பீப் சவுண்ட் வருது. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா பீப் சவுண்ட் வருது. ஸோ இந்த கெப்பாசிட்டர் வந்து ஃபால்ட்டியாக இருக்குது. ஸோ இந்த கெப்பாசிட்டர் நான் ரிமூவ் பண்ணி ஆகணும். அடுத்தது இண்டக்டர் செக் பண்ண போகிறோம். அடுத்தது இண்டக்டர் வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டரில் போலாரிட்டி இருக்கிற கெப்பாசிட்டர் செக் பண்ணியாச்சு. இப்போ போலாரிட்டி இல்லாத கெப்பாசிட்டர் செக் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சின்னு போட்டிருக்கு. இது எல்லாமே வந்து கெப்பாசிட்டர் தான். ஸோ நான் ஒன்று ஒன்றா செக் பண்ணுவோம். இப்போ செக் பண்ணுறேன், நீங்களே பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு இதை செக் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வேல்யூ காட்டுது எனக்கு, ஆனால் பீப் சவுண்ட் வரலை. ஸோ நெக்ஸ்ட்டு இருக்க கெப்பாசிட்டர் செக் பண்ணுறேன், அதுலேயும் வேல்யூ காட்டுது, பீப் சவுண்ட் வரல. இன்னொன்று செக் பண்ணுறேன், அதுலேயும் பீப் சவுண்ட் வரலை. ஸோ பீப் சவுண்ட் எல்லாத்துலேயுமே இப்போ செக் பண்ண எந்த கெப்பாசிட்டர்லையுமே வரல. ஓகேங்களா? ஸோ அதனால் என்னோடய கெப்பாசிட்டர் எல்லாமே நல்லா இருக்குது. அடுத்து நான் செக் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா இண்டக்டர். இண்டக்டர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து இண்டக்டர் தான். ஸோ இந்த இண்டக்டரை செக் பண்ணும்போது என்ன என்ன இதில் வந்து செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டக்டரை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு சைடும் வச்சு நான் செக் பண்ணும்போது பீப் சவுண்ட் வரணும். வந்தால் தான் இண்டக்டர் ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். கண்டிப்பாக அதுக்கு பீப் சவுண்ட் வரணும். கெப்பாசிட்டருக்கு பீப் சவுண்ட் வந்தால் அது ஒர்க் ஆகலாம்னு அர்த்தம். இப்போ நான் செக் பண்ணுறேன், எனக்கு பார்த்தீங்கன்னா பீப் சவுண்ட் வருது. ஸோ இப்போ நல்லா பாருங்கள், மறுபடியும் செக் பண்ணி காட்டுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பீப் சவுண்ட் வருது. ஸோ வேல்யூவும் மாறுது. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பீப் சவுண்ட் வருது, வேல்யூவும் மாறுது. ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து இண்டக்டர்ஸ் இண்டக்டரை வந்து செக் பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெசிஸ்டர் வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ரெசிஸ்டர் வந்து பார்த்தீங்க இங்கே க்ளோஸாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஆர்னு போட்டிருக்கு முன்னாடி, ஆர் அப்படின்னு போட்டிருக்கு. அப்படின்னா ஆர் ஃபார் ரெசிஸ்டர். ஓகேவா? இப்போ நான் ரெசிஸ்டரை வந்து செக் பண்ண போகிறேன். என்ன எப்படி செக் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்துங்க. ஃபஸ்ட்டு நான் செக் பண்ணுறேன். சாரி, நான் மோடை மாற்றி வச்சுட்டேன். ரெசிஸ்டருக்குன்னு தனியாக ஒரு மோடு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெசிஸ்டர் மோடுக்கு வச்சுட்டேன். இது வந்து தான் பார்த்தீங்கன்னா ஓம் சிம்பிள். இந்த ஓம் தான் வந்து ரெசிஸ்டருக்கான யூனிட்டு. ஸோ நான் இந்த ஓமில் வச்சா தான் ரெசிஸ்டர் குறிக்கிறதா அர்த்தம். இப்போ நான் டிஃபால்ட்டாக இருபது கே அப்படின்ற வேல்யூவை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு போய்ட்டு முதல் ரெசிஸ்டரை வந்து செக் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து வேல்யூ மாறும். இந்த வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா nine point nine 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 point nine eight அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு காட்டுது. இந்த வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெசிஸ்டர் வந்து பக்கா ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். அடுத்த ரெசிஸ்டர் நம்ம இப்போ செக் பண்ணுவோம். அசிஸ் அடுத்த ரெசிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஜீரோ மூணுன்னு காட்டுது. ஸோ இந்த ரெசிஸ்டர் பார்த்தீங்கன்னா பத்து கிலோ ஓம் கொண்ட ரெசிஸ்டர். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நான் ரெசிஸ்டரையும் செக் பண்ணணும்.
அடுத்தது இதில் இருக்கிற பாதிக்கு பாதி நான் வந்து சொல்லிட்டேன். மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து தகுந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லாத காரணத்தினால இப்போதைக்கு சொல்ல முடியல. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Good bye.